வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு நல்ல ஒரு திட்டம் ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது ஆன்டி ஸ்கேம் கமாண்ட் அப்படின்னு பேர். ஆன்டி ஸ்கேம் கமாண்ட் அப்படின்னு ஒன்று அந்த கண்டோன்மெண்ட் போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே வச்சுருக்காங்க. இதில் என்ன விசேஷம்னா, இந்த பேங்க் எம்ப்ளாயீஸும் அந்த ஆஃபீஸ்லேயே உட்காருவாங்க. ஒரு நாலஞ்சு பேங்க் எம்ப்ளாயீஸ்னு வச்சுங்களேன். அவங்க வந்து அந்த அந்த கமாண்ட் ஆஃபீஸ்லேயே அவங்களும் உட்காருவாங்க. போலீஸோட சேர்ந்து அவங்களும் பணியாற்றுவாங்க. ஸோ இவங்களோட மெயின் ஆப்ஜெக்டிவ் என்னென்னா, இந்த ஸ்கேம் நடக்குது இல்லையா, அதாவது பொதுமக்களை ஏமாத்துறாங்க இல்லையா அந்த மோசடிக்காரர்கள். மேபி லவ் ஸ்கேமாக இருக்கலாம், இல்லை ஜாப் ஸ்கேமாக இருக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேமாக இருக்கலாம், இல்லை ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஸ்கேமாக இருக்கலாம், இல்லை பிட்காயின் ஸ்கேமு, இல்லை பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி நிறையா விதத்தில் வந்து ஏமாத்துறாங்க. ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து சிங்கப்பூர் அரசாங்கம் உருவாக்கி வச்சுருக்கு. ஸோ இது வந்து காவல்துறை தான் இதை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணுது. இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு கேஸு டீல் பண்ணாங்க. இது எப்போ நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி 2025 தான் இந்த இன்சிடெண்ட் நடந்திருக்கு. அதாவது ஒரு டாக்டருங்க, லேடி டாக்டர் சிங்கப்பூரில். அவங்க வந்து 36 வயசு என்னமோ தான், யங் ஏஜ். அவங்க வந்து ஒரு அந்த ஏப்ரல் 8 வந்து அவங்க கிளினிக்லேயும் அங்கே உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து ஒரு கால் வருது, அவங்களுக்கு ஃபோன் கால் வருது. அதில் கால் பண்ணவர் வந்து நான் பேங்க்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏதோ ஒரு குறிப்பிட்ட பேங்க் பேரை சொல்லி அதுலேருந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை வரணுங்கிறதுக்காக இவங்களுடைய ஃபுல் நேமையும் சொல்லியிருக்காரு. இவங்களுடைய ஐசி நம்பர் இருக்கு இல்லையா, அதில் லாஸ்ட் 4 டிஜிட்ஸ் அதையும் சொல்லியிருக்காரு கரெக்டாக. சிங்கப்பூரில் எப்போவுமே ஃபுல் ஐசி நம்பர் யாரும் சொல்ல மாட்டாங்க. So last 4 digits of the ஐசின்னு தான் கேட்பாங்க கேட்குறவங்களே. ஸோ அதையும் அவர் சொல்லியிருக்காரு. அதனால இந்த அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு, சரி இவருக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிம்மா உங்களுடைய ஐடென்டிட்டி வந்து களவு போயிடுச்சு, தெஃப்ட் ஆயிடுச்சு. அதனால் உங்கள் ஐடென்டிட்டியை வச்சு யார் யாரோ என்னென்னவோ பண்ணுறாங்க. சில பேர் வந்து கிரெடிட் கார்டு கூட அப்ளை பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மணி லாண்ட்ரிங் பண்ண மாதிரி கூட தெரியுது. அதனால் உங்கள் மேலே அந்த சார்ஜஸும் இருக்குது. இப்போது மணி லாண்ட்ரிங், அதாவது இந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணத்தை மாற்றுறாங்க இல்லையா, அது வந்து சிங்கப்பூரில் பெரிய குற்றம். அதாவது ட்ரக் டிராஃபிக்கிங் நம்பர் 1, மணி லாண்ட்ரிங் நம்பர் 2ன்னு சொல்லலாம். அந்த அளவு பெரிய குற்றம். ஸோ அதனால் உங்கள் மேலே அந்த குற்றமும் இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போவுமே இந்த ஸ்கேமர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஃபியரை க்ரியேட் பண்ணுவாங்க நம்ம மைண்டில். ஸோ இவங்களுக்கு வந்து உடனடியாக ஒரு துணுக்குட்டுறாங்க அவங்க. ஏன்னா இவங்களுடைய அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மில்லியன் டாலர் வச்சுருக்காங்க. இவங்களுடைய பணம், இவங்களுடைய பேரண்ட்ஸ் பணம் எல்லாம் சேர்த்து இவங்களுடைய அக்கௌண்ட்டில் வச்சுருக்காங்க 40 லட்சம் சிங்கப்பூர் டாலர்.
ஸோ அவர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டார், நீங்கள் வந்து மணி லாண்ட்ரிங்கில் மாட்டிருக்கீங்க, நான் வந்து உங்களை எம்ஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட இப்போ மாற்றுறேன், அப்படியே லைனில் இருங்க. அதான் எம்ஏஎஸ்னால் மானிட்டரி அத்தாரிட்டி ஆஃப் சிங்கப்பூர். இது வந்து சிங்கப்பூருக்கான சென்ட்ரல் பேங்க். எப்படி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்தியாவில் சென்ட்ரல் பேங்க்கோ அது மாதிரி எம்ஏஎஸ் வந்து சிங்கப்பூரில் ஈக்குவலண்ட்டு. ஸோ அவங்க தான் எல்லா பேங்க்ஸு, ஃபைனான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆஃபீஸருக்கு நான் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்ட்டு ஃபோனை வந்து மாற்றிருக்காரு. ஸோ ஒரு ஆள் வந்து தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்காரு, நான் வந்து எம்ஏஎஸ் ஆஃபீஸர் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ப்ரிலிமினரியாக அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து மணி லாண்டரிங் பண்ண மாதிரி தெரியுது, இது வந்து கிரிமினல் அஃபென்ஸு, உங்கள் மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட மாத்துறேன்னு சொல்லிட்டு அலன் டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவர்கிட்ட மாற்றிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே பாருங்கம்மா, இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அதனால் இது வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக ட்ரீட் பண்ணோம், வேறு யாருக்குமே இதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது, அதனால் நீங்கள் வந்து தனி ரூமுக்கு வந்துடுங்க, ரூமை வந்து லாக் பண்ணிங்க உள்ளார, கிட்டத்தட்ட 1 hour 2 hours நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இவங்களும் ஒரு மாதிரி பயந்துட்டாங்க. பயந்துட்டு போய் தனி ரூமில் போய் லாக் பண்ணிட்டாங்க. அவர் உடனே என்ன பண்ணிட்டார், வீடியோ காலுக்கு மாற்றிட்டார். அதை வீடியோ கால் மாற்றின உடனே இவங்க பார்க்குறாங்க, அந்த ஆளை பார்க்குறாங்க. அப்புறம் அது பேக்ரவுண்டில் பார்த்தா அது எம்ஏஎஸ்ன்னு எழுதியிருக்கு, மானிட்டரி அத்தாரிட்டி ஆஃப் சிங்கப்பூர், அப்புறம் சிங்கப்பூர் போலீஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியே இருக்குது. அசப்பில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2 பேர் போலீஸ் யூனிஃபார்மில் நடக்கிறாங்க. அப்புறம் யாரோ ஒருத்தர் வந்து கைதி மாதிரி போயிட்டுருக்காரு, போலீஸ்காரங்க அவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ இதை பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து இது நிஜமாவே போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆலன் டேன்ங்கிறவர் சொல்லியிருக்காரு, இந்த பாருமா உங்கள் வந்து நீங்கள் சீரியஸான கேஸில் மாட்டிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயே வந்து ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை அனுப்பிச்சிருக்காரு இந்த அம்மாவுக்கு. இவங்க பார்த்தோன்னே அப்படியே ரொம்ப பயந்து போயிட்டாங்க, ஐயோ நம்மளை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து இவ்வளோ இக்கட்டில் மாட்டிருக்கீங்க, இப்போ அடுத்தபடியாக என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியும். அதான் அவர் போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி பேசுகிறார் அவர். அடுத்தபடியாக என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியும், உங்களுடைய பணத்துக்கு தான் குறி வைக்கிறாங்க யாரோ இந்த தீய சக்திகள், அதனால் உங்கள் பேங்க்கில் இருக்கிற பணத்தை அவங்க வந்து அபேஸ் பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து ஒரு தனி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இந்த பணத்தை வந்து அதில் மாற்றி ஒரு தனி அக்கௌண்ட் மாதிரி வச்சுருவோம் அதில்.
அப்புறம் எல்லா மேட்டரும் செட்டில் ஆனோடனே உங்களுக்கு வந்து இந்த பணத்தை நீங்கள் திருப்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த அம்மாவுக்கு வந்து தன்னுடைய அவங்களுடைய ஃபோனில் வந்து ஏதோ அந்த லிங்க்கெல்லாம் அனுப்பிச்சிருக்காரு. அதை அவங்க டவுன்லோட் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா, அவருடைய ஃபோன்லேயும் இவங்களோட ஸ்க்ரீன் அப்படியே தெரியும். அதாவது என்னமோ அந்த சம்திங் லைக் அந்த anydesk.com அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து இந்த ஸ்க்ரீன் ஷேரிங் சாஃப்ட்வேர்னு பேர். அந்த மாதிரி பண்ணிட்டார் அவர். ஸோ இவங்க ஃபோனில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அவருடைய ஃபோன்லேயும் தெரியும். ஸோ அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து உடனடியாக புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், உங்கள் பேரில் தான் ஓப்பன் பண்ணணும். சொல்லி அதாவது இவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா ஒரு நம்பிக்கை வந்து, சரி நம்ம பேரில் தான் ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க வேறு அக்கௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த பேங்கிங் க்ரிடென்ஷியல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அந்த online login ID, password, one time PIN எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே $29,999 மாற்று முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அந்த போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லிக்கிறவர் ஆலன் டான். இது என்ன அமௌண்ட்டு தெரியல, 29,919, மேபி 30,000ன்னா அது ஏதாவது ஒரு it can alert something அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் 29,999 மாற்ற சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களும் வந்து மாற்றுறதுக்கு போயிட்டாங்க. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபர் வருதுல எல்லா டிரான்ஸ்ஃபருமே அந்த பேங்க் மூலம் தான் போகணும். அவர் எந்த பேங்க், ஓசிபிசியா என்னன்னு தெரியல. ஸோ அந்த பேங்க்கோட ஸ்டாஃப் வந்து அந்த சிங்கப்பூர் ஆன்டி ஸ்கேம் கமாண்டில் உக்காந்துருக்காங்க. அந்த ஸ்டாஃப் வந்து இதை கவனிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு 29,999 இந்த பர்டிகுலர் டாக்டரோட அக்கௌண்ட்லேருந்து வேறு ஒரு அக்கௌண்ட்டுக்கு போகுது, இது வந்து அன்ரிலேட்டட் அக்கௌண்ட்டு, ஸோ இதுக்கு வந்து சஸ்பீஷியஸ் அக்கௌண்ட்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு உடனே அந்த போலீஸுக்கு சொல்லிட்டாங்க. பக்கத்தில் ரியல் போலீஸ் தானே அது, அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. உடனே போலீஸில் இருக்கிற லின் டான் ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர், அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இதை ஸ்டாப் பண்ணு, இந்த டிரான்ஸ்ஃபரை அனுமதிக்காத, பிளாக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக அந்த பேங்க் ஸ்டாஃப் வந்து அந்த டிரான்ஸ்ஃபரை பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பணம் போகலை. ஸோ அவங்க அந்த லின் டான்கிற ரியல் போலீஸ் ஆஃபீஸர் அவங்க வந்து இந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி, இந்த மாதிரிம்மா நான் வந்து போலீஸ்லேருந்து பேசுகிறேன், நீங்கள் வந்து யாரோ ஒரு இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, டான் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் வந்து ஆலன் டான், அவர் வந்து ஸ்கேமர், அதனால் நீங்கள் ஸ்கேம் பண்ணுறவரோட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து அந்த ஆலன் டானை நம்பிட்டாங்க, அவர் தான் நிஜமான போலீஸ் ஆஃபீஸர்னு. இப்போ இந்த நிஜ போலீஸ் ஆஃபீஸர் லின் டான்கிற லேடி ஃபோன் பண்ணோன்னா இவங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, யார் நிஜ போலீஸு யார் பொய் போலீஸுன்னு தெரியல இவங்களுக்கு. அதனால கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. உடனே இதை புரிஞ்சுட்ட லின் டான்ங்கிறவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சாங்க. அதாவது இந்த government.sg அப்படின்னு முடியும், அது வந்துன்னா ஜென்யூன். இது ஸோ அந்த லிங்க்கை இவங்களுக்கு அனுப்பிச்சு அதை வந்து ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்த்த உடனே தான் இவங்களுக்கு வந்து நம்பிக்கை வந்திருக்கு, சரி லின்டான்ங்கிறவங்க தான் நிஜ போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து ஏமாற போகிறீங்க, உங்கள் பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க, போயிடும் உங்கள் பணம், அதனால் நாங்கள் பிளாக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்புறம் தான் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தெம்பு வந்தது. சரி நம்ம பணத்தை காப்பாற்றுறதுக்கு தான் இவங்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு. அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து இதே நேரம் வந்து இவங்க கம்யூனிகேட் பண்ணாங்க இல்லையா, அதாவது இந்த நிஜ போலீஸ் வந்து இந்த ஃபோனுக்கு தான் அவங்க ஏதோ மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மெசேஜை அவரும் பார்த்துருக்காரு, அந்த பொய் போலீஸ் இருக்கார் இல்லையா அலன்டன், அவரும் பார்த்துருக்கார். பார்த்துட்டு சரி உனக்கு ஏதோ கால் வருது, நீ அதை அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அதனால தான் இவங்க இந்த காலை அட்டன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாமே இது நிஜ போலீஸ் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ஏமாற போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க வந்து அந்த ஆலன்டானை கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு சரி நான் நீங்கள் வந்து இது பண்ணிவிடுங்க, எதுவுமே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ண வேணாம், நீங்கள் நேராக எங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க, அதாவது இந்த போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கு இல்லையா கண்டோன்மெண்ட்டு, அங்கே வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு இவங்க அங்கே போயிருக்காங்க. அங்கே போயிட்டு கம்ப்ளைண்ட்லாம், ஏன்னா ஃபார்மலாக கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கணும் இல்லையா, ஸோ கம்ப்ளைண்ட்லாம் எழுதி வாங்கி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த லேடிக்கு அப்போ தான் ஒரு ரிலீஃபாக இருந்தது. நம்ம வந்து அதாவது இவங்ககிட்ட $4 மில்லியன் இருக்குது, இவங்களுடைய பெற்றோருடைய பணமும் சேர்ந்துருக்கு. அதனால தான் இவங்க பயந்துட்டாங்க, என்னுடைய பெற்றோர் பணத்தை நான் இழந்தேன்னா, என்னுடைய பணத்தை இழந்தால் கூட எனக்கு கவலை இல்லை, என்னோடய பேரண்ட்ஸோட பணத்தை இழந்தால் என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே இப்போ நல்லபடியாக முடிஞ்சுது. இதுக்கு முக்கிய காரணம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சிங்கப்பூர் போலீஸோடைய அந்த ஆன்டி ஸ்கேம் கமாண்ட் அப்படின்னு அதுலேயே வந்து பேங்க் ஸ்டாஃபையும் கூட உட்கார வச்சுருக்காங்க. ஏன்னா பேங்க் ஸ்டாஃபுக்கு தான் தெரியும் எப்படி இந்த மாதிரி எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் நடக்குது, எது எது பொய் ட்ரான்ஸ்ஃபர், எது ஃபேக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து பை எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கிறதுலாம் போலீஸ் பண்ணும். ஸோ அதனால் ரெண்டு பேரும் இணைந்து பண்ணதுனால இந்த அம்மாவுக்கு வந்து இவன் என்ன அவங்க 40 லேக்ஸையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்திருக்காங்க. ஏன்னா என்னோடய பணம் போயிடக்கூடாது, அதனால் வந்து ஒரு சேஃப் டெபாசிட் மாதிரி நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் என் இன்னொரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி அப்படிங்கிற எண்ணத்துலலாம் இருந்திருக்காங்க. இவங்க கொஞ்சம் ஏமாந்துருந்தாங்கன்னா ஃபுல் பணமும் போயிருக்கும். இவங்களுடைய நல்ல டைம் தான் அது. அதனால் அவங்க வந்து பணத்தை சேமித்தாங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து யாரையுமே பிலீவ் பண்ணாதீங்க. கவர்மெண்ட்லேருந்து பேசுகிறேன், போலீஸ்லேருந்து பேசுகிறேன், உங்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட்டு இதெல்லாம் யாருமே வாட்ஸ்அப்லலாம் அனுப்ப மாட்டாங்க. அரெஸ்ட் வாரண்ட்டு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சம்மன் வரும், நேராக உங்களை கூப்பிடுவோம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அதனால் இதெல்லாம் நம்பாதீங்க நீங்கள். அப்புறம் நாங்கள் யாரும் வந்து உங்களை உங்கள் பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், இன்னொரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணுறேன், அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு யாருமே சொல்ல மாட்டோம் கவர்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரியல் போலீஸு இது வந்து இந்த கேஸு தப்பிச்சாச்சு, ஆனால் நிறைய கேசஸ் இருக்குது, அது வந்து நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸை க்ரியேட் பண்ணால் தான் முடியும். ஏன்னா முக்கால்வாசி பேருக்கு தெரியறதே இல்லை. இந்த மாதிரி நடக்குது, ஸ்கேம் நடக்குதுன்னே தெரியல. போலீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னா உடனே பயந்துடுறாங்க அவங்க. அவர் என்ன சொன்னாலும் ஆடுறாங்க அதுக்கேற்ற மாதிரி. ஸோ அவங்கள சந்தேகப்படணுன்னே இவங்களுக்கு தோணலை. ஏன்னா அவர் பேசுகிறது பார்த்தீங்கன்னா லோக்கல் ஆக்சென்ட்டில் பேசுவார், உள்ளூர் சிங்கப்பூரியன் மாதிரி தான் பேசுவார் அவர். அதெல்லாம் வேறு இவங்களுக்கு வந்து ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் மாதிரி ஆகிடும், சரி நிஜ போலீஸ் தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதனால் இப்போ நிஜ போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து நிறையா அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும், மக்களுக்கு வந்து புரிதலை உண்டாக்கணும், அப்போ தான் வந்து இந்த மாதிரி பணத்தை இழக்கிறத வந்து நம்ம தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாருமே ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி அன்யூஷுவலாக ஏதாவது ரெக்வஸ்ட் வந்தது, இல்லை உங்களுக்கு லாட்ரி அடிச்சிருக்கு, அது பண்ணியிருக்கு அப்படி தான் வந்துன்னா நம்பவே வேணாம். நீங்கள் ஃபோனை வச்சிடலாம், டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு வச்சிடலாம். அவங்க போலீஸ்ன்னு சொல்லுவாங்க, பேங்க் ஆஃபீஸர் சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. எதையுமே நீங்கள் நம்ப வேண்டாம். ஏன்னா அந்த மாதிரி பண்ணுறவங்க யாருமே ஃபோன் பண்ணி பண்ண மாட்டாங்க. ரியல் போலீஸோ இல்லை ரியல் பேங்க் ஆஃபீஸரோ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம ஜாகிரதையாக இருந்தாலும் நம்ம பணத்தை வந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். அவ்வளோதான். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.